Welcome to flavourful time. இன்றைக்கி ஃப்ளேவர்ஃபுல் டைமில் நெல்லிக்காய் வீட்டில் கொஞ்சம் நிறையாவே இருந்தானாக்கா இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு எடுத்து வச்சிட்டனாக்கா டக்குன்னு செஞ்சுக்கலாம். கெஸ்ட்டு வரும்போதும் இதை செஞ்சிடலாம். நமக்கே வீட்டில் செய்யணும்னு தோணும்போது டக்குன்னு இதை செஞ்சிடலாம். இதை எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாங்க. இதுக்கு நான் ஒரு கால் கிலோ அளவுக்கு இருக்குங்க இந்த நெல்லிக்காய். ஒரு எட்டு நெல்லிக்காய் இருக்குது, இதை எடுத்திருக்கேன். இதுக்கு ஒரு துண்டு அளவுக்கு இஞ்சி எடுத்திருக்கேன். ரெண்டு மூணு கருவேப்பிலை கொத்து எடுத்திருக்கேன். இதை நம்ம இப்போ கட் பண்ணி போட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கட் பண்ணிக்கோங்க. அந்த ஒரு லைன் லைனாக இருக்குது பாருங்கள். அந்த அதுலேயே நீங்கள் நைஃபை வச்சு கட் பண்ணிட்டேனாக்கா ஈஸியாக கட் பண்ணிடலாம். எப்படி இந்த மாதிரி வந்திருக்கு பாருங்கள். எல்லாமே கட் பண்ணிட்டேன். இப்போ நெல்லிக்காய், இஞ்சி, அந்த கருவேப்பிலை மூணையும் சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை நீங்கள் நிறையா கூட சேர்த்துக்கலாம். ஆனால் நிறையா சேர்க்கும்போது உங்களுக்கு குடிக்கும்போது அந்த நெல்லிக்காய் ஜூஸோட ஃப்ளேவரை விட கருவேப்பிலோட ஜூஸோட ஃப்ளேவர் ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் இந்த அளவுக்கு போட்டாவே போதுங்க. கண்டிப்பாக இஞ்சி போட்டுக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டேன். இப்போ சேர்த்து அப்படியே பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வந்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டேன். இப்போ இதை வடிகட்டிக்கலாம். இந்த மாதிரி துணி போட்டு வடிகட்டும்போது ரொம்ப திப்பி எல்லாம் போகாதுங்க. அதனால் ஒரு துணி போட்டே வடிகட்டி எடுத்துக்கோங்க. அப்படியே மூட்டையாக கட்டி கையை வச்சு அப்படியே அமுத்தி பிழிஞ்சனாக்கா ஃபுல்லாக ஜூஸும் வந்துருச்சு பாருங்கள் பவுலில். அவ்வளோதாங்க. இப்போ சக்கை ஃபுல்லாக இதில் இருக்குது. இதை எடுத்து நம்ம செடிக்கு இதுக்கு போட்டுடலாம். இந்த மாதிரி ஐஸ் க்யூப் ட்ரேயில் இதை ஊற்றி நம்ம ஃப்ரீசரில் வைக்க போகிறோங்க. உங்கள்கிட்டையும் எக்ஸ்ட்ரா இந்த மாதிரி ஐஸ் க்யூப் ட்ரே இருந்தானாக்கா இதில் ஃபுல்லாக ஊற்றிடுங்க. ஊற்றி வச்சிட்டோனாக்கா க்யூப் க்யூப்பாக எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேங்க. கண்டிப்பாக ஃப்ரீசரில் வைங்க. இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிறது என்கிட்ட சின்ன சின்ன சில்வர் பவுல் இருக்குது. என்கிட்ட ஒரு ட்ரே தான் இருந்தது, அதனால் அதை ஊற்றிட்டு மிச்சத்தை இந்த மாதிரி சில்வர் பவுலில் கொஞ்சமாக இருக்கிறனால வேஸ்ட் பண்ண வேணான்ட்டு இந்த மாதிரி ஊற்றி எடுத்து வச்சுட்டேன். இப்போ ஒரு மூணு மணி நேரம் கழித்து எடுத்திருக்கேன் வெளியில்.
இப்போ இதை வெளியில் எடுக்கலாம். பாருங்கள் எப்படி க்யூப் க்யூபாக இருக்குது. ஒருத்தருக்கு ஒன்றோ இல்லை தேவைப்பட்டனாக்கா ரெண்டோ போட்டு நம்ம ஜூஸ் செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். எல்லாமே எடுத்து இந்த மாதிரி ஒரு ஜிப்லாக் கவரில் போட்டு திரும்பவும் நீங்கள் ஃப்ரீசர்லேயே வச்சுருங்க. பாருங்கள் எப்படி போட்டேன்ட்டு. இதை ஃப்ரீசரில் வச்சிடலாம். இப்போ அந்த சில்வர் பவுலில் சின்னதில் போட்டு வச்சோம் பாருங்கள். அதையும் அது கொஞ்சமாக கீழே ஈரமாக ஜில் தண்ணி போட்டோன்னாக்கா டக்குன்னு வந்துடும். அந்த எல்லோ கலர் ட்ரேயில் கொஞ்சமாக பச்சை தண்ணி விட்டுருக்கேங்க, அதனால் டக்குன்னு வந்துருச்சு. இதையும் ஒரு ஜிப்லாக் கவரில் போட்டு வச்சுட்டேன். இப்போ ஒன்றை மட்டும் எடுத்து உங்களுக்கு ஜூஸ் போட்டு காமிக்கிறேன். ஒன்று மட்டும் போட்டுட்டு அதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு ஒரு பிஞ்சு சால்ட்டு போட்டுக்கோங்க, அப்போ தாங்க நல்லாயிருக்கும். இந்த நெல்லிக்காய் க்யூப்ஸை செய்கிறது ரொம்பவே ஈஸிங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் செய்கிறது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Flavourful டைமை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.